ஹாய் எல்லாருக்கும் மாலை வணக்கம். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதாவது கட்டாயம் ஸ்நாக்ஸ் வேணும். இன்னைக்கு வீட்டில் ஸ்நாக்ஸ் வேறு எதுவும் இல்லை. சரி, முட்டை நிறையா இருக்குது, முட்டையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். பாருங்கள், ஒரு கால் கிலோ வெங்காயம் இந்த மாதிரி அப்படியே கண்ணாடி மாதிரி இது மாதிரி கட் பண்ணிக்கணும். சூப்பராக இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணும். இதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி, அஞ்சு பேர் கூட சாப்பிட்லாம். போட்டோம்னா அப்படியே பொடி பொடியாக கண்ணாடி மாதிரி வந்துருக்கு பாருங்க. பக்கமாக போட்டுக்கலாம். வெங்காயம் சாப்பிட்ற வரைக்கும் நல்லது தாங்களே, குழந்தைங்க நல்லா சாப்பிட்டோம். அரை கிலோ பக்கமாக கால் ஒரு முந்நூறு கிராம் கருவேப்பிலை வந்து கழுவி எடுத்து வச்சுக்கேன். அது வந்து இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல உடம்புக்கு எல்லாமே சத்தானது தான். ஆனியன் நல்லா சத்து, முட்டை நல்லா சத்து. இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு. இதில் இதெல்லாம் போட்டு சால்ட்டு, இந்த சின்ன ஸ்பூனில் சால்ட்டு ஒரு ஸ்பூன் போடுங்க போதும். போட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா கலக்கிக்கணும். கையிலே கலக்கிக்கோங்க
S E S E S.
நல்லா. இந்த அளவுக்கு இதை கலக்கிடணும். கலக்கிட்டு கோதுமை மாவு ஒரு கப்பு போட்டிருக்கேன்.
One
நான் அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். மூணு முட்டையை வச்சு ஒரு கப்பு கோதுமை மாவு போட்டு இதையும் நல்லா இதில் கலக்கிக்கோங்க. கோதுமை மாவை அதுக்கு தேவையான ஐட்டம் எல்லாம் போட்டாச்சு. சூப்பராக இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சிக்கன் மசாலா வந்து இதில் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மூணு முட்டையும் அடிச்சுக்கலாம், உடச்சி ஊற்றி. இது நான் இதுக்கு இந்த வெங்காயத்துக்கு அஞ்சு முட்டை கூட போடலாம். நீங்கள் ஸ்நாக்ஸு, டிஃபன் கூட, மத்தியானம் லஞ்சு கூட இது கொடுத்து அனுப்பலாம், நல்லாயிருக்கும். மூணு முட்டை போட்டுட்டேன். இதை இப்போ நல்லா அடிச்சுக்கலாம், ஊற்றிக்கணும். உங்களுக்கு நம்ம தண்ணி கிண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. இந்த இது முட்டையே கரெக்டாக இருக்கும். பாருங்க, இந்த முட்டையே அப்படியே கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு கட்டாயம் போடுங்க. இதுங்கெல்லாம் குழந்தைங்களுக்கு நல்லா ஜீரண சக்தி. நல்லா கலக்கும் போட்டு நம்ம வெங்காயம் கலக்குள்ள இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கணும். நான் மறந்துட்டேன். இப்பயும் நல்லா கலக்கிடலாம். இருந்தாலும் அந்த வெங்காயத்தோடய நல்லா கலந்துரும்.
This is delicious.
They study.
இது மத்தியானத்துக்கு லஞ்சாக கூட கொடுக்கலாம். கோதுமை மாவு இன்னும் கொஞ்சம் போட்டு மத்தியானம் லஞ்சு கொடுக்கலாம், ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி பந்தெல்லாம் ஸ்கூல் விட்டு உக்காந்துருக்காங்க, இது மாதிரி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து. நாமளும் கூட இதை ஒவ்வொன்றும் சாப்பிட்லாம்.
Ma.
கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு.
There's no S. One pizza.
எண்ணெய் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க.
Delicious. Okay, verbs contraction.
நம்ம ரெண்டு இதாக ஊற்றிக்கலாம்.
So let's take a look at the board. One,
அப்படியே அப்படியே பரப்பி விட்டுக்கோங்க கரண்டிலேயே.
I and Esther. The contraction of I am is I'm. I'm. Now, a contraction is a more common way of saying such a thing and their verb. It's faster and quicker and shorter. Okay, it's more common. I want you to use contractions. Okay, so I am becomes I'm.
இதில்
He, your,
ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுட்டு
There.
ஒரு முட்டையை
There.
Okay, let's move on to the next one.
லைட்டாக அதில் கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு சிட்டிக்கு ஒரு முட்டை தான் அடி அடிக்கிறோம். ஒரு முட்டையை அடிக்கிறதுக்கு லைட்டாக போட்டுட்டு அதில் பெப்பர் தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு இது நல்லா அடிச்சுக்கோங்க. கலக்கிட்டு கொஞ்சம் அதிகமாக அனல் வச்சுக்கோங்க. இப்போது இந்த முட்டையை அப்படியே மேலே ஊற்றி இப்படியே நல்லா அப்ளை பண்ணிடுங்க எல்லா பக்கமும். சூப்பராக இருக்கும் பாருங்க. இதில் சால்ட்டு கொஞ்சம் அந்த முட்டை அடிக்கக்குள்ள பெப்பர் கொஞ்சம் போட்டு நல்லா அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு இப்படி மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ இதை மூடி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும், ஸ்லோவாக வைங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். நாலு முட்டை அப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும். இப்போது இதை எப்படி கமுத்தி எடுத்துருங்க.
I wanted to share a little bit about using the lesson.
சூடாக இருக்குங்களா? இதை அப்படியே இதெல்லாம் குழந்தைங்களுக்கெல்லாம் ஒன்று கொடுத்தாலே வயிறு நிறைஞ்சிரும், டிஃபன் மாதிரி. அதையும் லஞ்சுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கோங்க அடுப்பை. முடியல எடுக்கலாம். ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கணும் நீங்கள் அடுப்பை. சூப்பராக பாருங்க, அருமையாக இருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இது சூடாக இருக்குள்ளே கட் பண்ணுங்க. விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா. நாமளே ஒன்று எடுத்து அழகாக சாப்பிடலாம். இது ரொட்டி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. சூப்பராக இருக்குங்களா? சூடாக இருக்குள்ளே கட் பண்ணிடுங்க. அப்படியே பாருங்க, சும்மா கேக்கு மாதிரி வந்துருச்சு. சூப்பராக அப்படியே எடுத்து கொதிக்குதுங்க. செம்ம ஆனியன் நிறையா அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்க, நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்படி சின்ன சின்னதாக இதுக்கு ஒன்றும் தேவையில்லை. இதுக்கு மூணு முட் நாலு முட்டை, ஒரு சின்ன கப்பில் ஒரு ஐம்பது கிராமு கோதுமை மாவு, சீரகம் மிளகு, சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு மிளகு தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அவ்வளோதாங்க. உப்பு தேவை கேட்டது. நல்லா கலக்கி இந்த இந்த வானலில் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி சப்பையாக இருக்க வானலில் செய்யுங்க. செம்ம சூப்பராக வந்துருக்கு பாருங்க, கொதிக்குது. முட்டை கேக்கு, கார கேக், முட்டை கேக்கு செம்ம சூப்பராக இருக்கு. முட்டையில் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ஆளுக்கு ரெண்டு வச்சு கொடுங்க, வயிறு நிறைஞ்சிரும். ஒரு டம்ளர் பாலோ காஃபியோ ஏதோ ஒன்று கலந்து கொடுத்துட்டு இது ரெண்டு ரெண்டு கொடுத்து சாப்பிட வச்சிருந்தா செம்ம சூப்பராகிடும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கெல்லாம். பிரணீத், பிரதீக்ஷா சூப்பராக பாருங்க. எக் மசாலா அப்படியே நாலே முட்டையில் நாலு முட்டை, ஒரு ஐம்பது கிராம் கோதுமை மாவு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, க இது தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, உப்பு வந்து தேவைக்கேற்ற ரெண்டு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் உப்பு வச்சேன். இந்த வெங்காயம் ஆனியன் வந்து ஒரு முந்நூறு கிராமுங்க. அப்படியே சன்ன சன்னமாக கட் பண்ணி எல்லாம் ஊற்றி அந்த மாவெல்லாம் போட்டு எல்லாத்தையும் நல்லா கரைக்கணும். முட்டை மூணு முட்டை உடச்சி ஊற்றிட்டு ஒரு முட்டை தனியாக கலக்கி அந்த பாருங்க இந்த மாதிரி வானல்ல சப்பையாக இருக்கிற வானல்ல ஊற்றுங்க. எண்ணெய் அடியில் தடவி ஊற்றி மேலே வந்து முட்டை ஒரு முட்டை தனியாக அடித்து அப்படியே மேலே அந்த இந்த இந்த எக்கு எக்கு மசால் மேலே அப்படியே தொடை விட்டுட்டிங்கன்னா ஊற்றி அப்படியே அழகா பாருங்க, அப்படியே பிரியாது எப்படி வந்திருக்கு பாருங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா வெந்து செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. செம்ம சூப்பராக இருக்குது. வாங்க சாப்பிடலாம்.